சிந்துவை வீட்டுக்கு கூட்டிட்டு போகணுமா? இல்ல இல்ல வேண்டாம், அவ அங்கேயே இருக்கட்டு. அம்மா வீட்டுல இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கா, இங்க வந்தா எப்படியும் கவலைப்பட்டுட்டு தான் இருப்பா. அவ வாரேன்னு தான் சொல்லா, எனக்கு கூட்டிட்டு போக மனசு இல்லையே. நம்ம மட்டும் வீட்டுக்கு போவோம், அம்மா கேட்டா ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிடலாம். இன்னைக்கெல்லாம் கூட்டிட்டு போக வேண்டாம், அம்மா இருக்க கோபத்துக்கு மாதிரி ஏதாவது ஏசிட்டே கிடப்பா.
டேஸ்ட் நல்லா தான் இருக்கு. கதவு தட்டிய சத்தம் கேக்குது. அல்ஜின், அல்ஜினே, உறங்கிட்டான அந்த பையன். அவன் வந்திருப்பான் போல அவளை கூட்டிட்டு. ஆமா, இவன் உறங்கிட்டு கிடக்கான். இருப்பா வாரேன். என்ன இவன் அவன் பாட்டுக்கு போறான் பேசாம, கோவத்துல இருக்கானோ? சரி நம்மளாவது கேட்போம். ஆல்பின்.
என்ன?
என்ன மக்கா உன் பாட்டுக்கு போறான், அம்மா இங்க நிக்கும் பேசாம போறான். டெய்லி வந்த உடனே ஏதாவது கேப்பியேன்.
என்னத்தம்மா கேட்கணும் உங்ககிட்ட? ஒண்ணும் கேட்கறதுக்கு இல்ல, அதான் ரூமுக்கு போறேன்.
சரி என்கிட்ட ஒண்ணு நீ கேட்காண்டாம். ஆமா சிந்து எங்க வரலையா?
எதுக்கு இப்ப அவளை கேக்குறியே? அவளை யாசுன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தியலோ?
இல்லடே கேட்டேன், ராத்திரி கூட்டிட்டு வந்துருவேன்னு சொன்னாலும் அதான் இருட்டாயிட்டே, இன்னும் வரலையே, அம்மா வீட்டுல இருக்காளோன்னு கேட்டேன்.
அவ வரமாட்டா, இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு அவங்க அம்மா வீட்டுல நின்னுட்டு தான் வருவா.
சரி சரி, 2-3 நாள் என்ன, ஒரு வாரம் நின்றுட்டு வந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. காலையில அவளை அந்த ஏச்சி ஏசிட்டோமா, ஒரு சின்னதா ஒரு மன்னிப்பு கேட்டுடலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன்.
என்னம்மா திடீர்னு மன்னிப்பெல்லாம் பேசிட்டு இருக்கா?
ஆமா அவளை நல்லா ஏசிட்டோம்ல மக்கா.
எம்மா?
ஆமா மக்கா, நான் தான் அறிவில்லாம இப்படி இருந்திருக்கேன் பாத்துக்க. இந்த சாந்தின்னு சொல்லிட்டு ஒரு பொம்பளை வந்துருமா, அதுக்கு சொல்ல கேட்டு கேட்டு நான் அவளை ஏசிட்டு இருந்திருக்கேன். இப்போ சின்ன பொண்ணு காலையில வந்தா பாத்துக்க மத்தியானம் போல, அப்பாவை சொல்லி தான் எனக்கு கொஞ்சம் இது வந்துச்சு. அந்த பொம்பளை முந்தி அவிய ஊர்ல தானே இருந்துச்சா, அது அவிய ஊர்ல இந்த வேலையை தான் பார்த்துட்டு கிடக்குமா. எனக்கு தெரியாம அதுக்கு சொல்ல கேட்டுட்டு சிந்துவை போட்டு ஏசிட்டேன். இப்பதான் கொஞ்சம் உணர்வு.
எம்மா?
ஆ சொல்லு மக்கா.
அழையா தெரிய அழாதுங்கம்மா, அழுதா எனக்கு கஷ்டமா இருக்கும்ல.
சரி மக்கா, அழல.
அழாதுங்க, சிரிங்க பாப்போம்.
போ மக்களே.
எனக்கு என்ன கஷ்டமா இருந்து தெரியுமாமா, வந்து அழுதுட்டு இருக்கும்போது. நீங்களும் கஷ்டப்படக்கூடாது, அவளும் கஷ்டப்படக்கூடாது. ரெண்டு பேரும் எப்பவும் போல ஜாலியா இருங்கம்மா. யார் என்ன சொன்னாலும் அதை காதுல வாங்கிக்கிடாதுங்க. நானே நினைச்சேன் எங்க அம்மா என்ன நல்லவிய யார் இப்படி மாத்திட்டான்னு நினைச்சேன் தெரியுமா.
ஆ சரி மக்களே, இப்பவுமே போய் சிந்துவை கூட்டிட்டு வருவோமா நம்ம வீட்டுக்கு?
இப்பமா இப்ப இருட்டிட்டுமா, ராத்திரியே போகுதுக்கு. நீங்களும் வந்தா என்னதோன்ல நினைப்பாவே அம்மா.
அதுவும் சரிதான். அதுவும் நான் இப்போ வந்தேன்னா என் பிள்ளைய ஒரு நாள் கூட விடாம கூட்டிட்டு போறதுக்காண்டி வந்திருக்காவன்னு நினைப்பாவ. நாளை காலையில போய் கூட்டிட்டு வருவோமா?
ஆட்டு மேம், சிந்து போன் அடிச்சுட்டே கிடந்தா தெரியுமா, நான் தான் எடுக்கல. அவங்க வாரேன் வாரேன்னு தான் சொல்லிட்டு இருந்தா. எங்க அத்தை யாசுனாலும் அதான் என் வீடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா தெரியுமா.
<laughs> அப்படியே சொன்னா?
ஆமாம்மா, எத்தனை நேரம். இன்னைக்கு வீட்டுல இருந்து அங்க சங்குதுறை பீச்சுக்கு கூட்டிட்டு போயிருக்காவ. அப்போ என்கிட்ட சொன்னால உடனே நானும் அங்க போனேன். போகும்போது இப்பமே நான் ஏறி வந்துடுறேனாக்கு நின்னா, இனி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும் கூட்டிட்டு போயிடணும்னு எத்தனையோ நேரம் சொன்னா, கூப்பிடாம வந்தாச்சு. இப்பமும் வந்துட்டு இருக்கும்போது போன் அடிச்சா அது அவளாதான் இருக்கும்னு நினைக்கேன். இனி என்ன பதில் சொல்ல போறேனோ தெரியல.
ஆமாம் பத்தியா, நல்ல பிள்ளை. சில பிள்ளைகளெல்லாம் வீட்டுக்கு எங்கே வரமாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடக்கும். அவ நான் யாசுனாலும் இங்கே வரணும்னு ஆசைப்பட்டிருக்கா பத்தியா?
ஆமாம்மா, மனசுல ஒண்ணுமே வைக்க மாட்டா. ரொம்ப நல்ல பிள்ளைமா. நீங்க அதனால சும்மா போட்டு யாசிட்டு இருக்காதுங்கம்மா.
இனி ஏச மாட்டேன் மக்களே. நான் ஒரு கிறுக்கு மாதிரி அவிய சொன்னதை கேட்டு இது பண்ணிட்டு இருந்திருக்கேன். சின்ன பொண்ணு மட்டும் வந்து சொல்லலைன்னா என் நிலமை அவ்வளோதான். இப்படியே தானே இருந்திருக்கும், வீடு ரெண்டாயிருக்கும் மாதிரி.
ஆ பொம்மி.
ஏன் மோவை, நான் அவனை யாசுவே மாதிரி ஒரு நேரம் கொஞ்சமே, உனக்கு என்ன டீ?
ஓஹோ, கதை அப்படி போவோ. சரி சரி, நடத்துங்க நடத்துங்க.
ஏன் பிள்ளை டீ
அப்ப நாங்கெல்லாம் ஊரா வீட்டு பிள்ளைகளா?
அப்படிலாம் இல்ல, என்ன இருந்தாலும் மூத்த பையன்ல, என்னைய முத முதல்ல அம்மான்னு கூப்பிட்டவன். என்ன இருந்தாலும் இவன் எனக்கு தனி தானே.
சரிம்மா இருக்கட்டும். என்ன அண்ணி எங்கடி?
அண்ணி இன்னைக்கு வரல, அவ வீட்டுலதான் இருக்கா. என்னத்துக்கு உனக்கு?
ஆமா, இப்படி கூப்பிடாம வந்தா ஒரு கணக்கு கேட்கணும். அவிய தான் அழகா சொல்லி தருவாங்கன்னு நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். அம்மிட்ட கூட சொல்லி கேட்டு பாரு.
இன்னைக்கு வரமாட்டா, நாளைக்கு தான் வருவா. நீ நாளைக்கு கேட்டுக்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, லீவா தானே இருக்கும்.
நாளைக்கு வந்துருவாவளோ? சரி சரி, அப்ப கேட்டுக்கிறேன்.
ஆ ஏமா ரூமுக்கு போறேன், ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரேன் என்ன?
ஆ சரி மக்களே போ. உனக்கு பிடிச்ச பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் செஞ்சிருக்கேன். மாதிரி சிந்து வருவான்னு சொல்லிட்டு பாயசம்லாம் வச்சேன் மோனே.
அப்படியா? இதை மட்டும் இந்த லூசுட்டு சொல்லணும், உடனே பறந்து வந்துருவா. பாயசம்னா ரொம்ப பிடிக்கும்ல அவளுக்கு. வெள்ளை பாயசமா வச்சிய?
ஆமா ஆமா, வெள்ளை பாயசம் தான்.
ஐ, என்கிட்ட சொல்லே இல்லையே, நான் போய் குடிக்க போறேன்.
எட்டி போறதெல்லாம் சரிதான், சத்தல வச்சுக்க, மீதி அண்ணனுக்கு வேணும்.
ஆ பாப்போம் பாப்போம்.
குடிச்சிட்டு போட்டுமா, எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்காது. அவ தானே உயிரா நிப்பா. நாளைக்கு என்ன வந்தோன்னா வச்சு கொடுத்துருமையும்.
ஆ வச்சிருவோம் வச்சிருவோம்.
சரி போய் குளிச்சுட்டு வரேன்.
ஆ சரி மக்கா. வீட்டில் எல்லாரும் சிரிச்சு பேசி இருந்தா சந்தோஷமா தான் இருக்கு. கோவப்பட்டுட்டு இருந்தா என்னென்னையோலாம் இருந்து.
எப்பா ரொம்ப நாள் கழிச்சு மனசு நிம்மதியா இருக்கு. ச்சே, அம்மா இப்படி மாறிட்டோன்னு தெரிஞ்சு இன்னைக்கு சிந்துவை கூட்டிட்டு வந்திருக்கலாம். மிஸ் பண்றேனே அவளை. சரி அங்க நின்னுட்டு போட்டு, நம்ம டெய்லி நம்ம அம்மா வீட்டுல இருக்கோம். அவ என்னைக்காவது ஒரு நாள் தானே போறா. எப்படியும் அங்க நிக்க ஆசைதான் படுவா. நிக்கட்டு, ஒரு ஃபோன் பண்ணி பேசுவோம்.
சிந்து மறுபடியும் ஃபோன் அடிக்காம நினைக்க என்ன? தாங்க, அவளுக்கு எப்பவுமே ஃபோன் அடிச்சேன், வர மாதிரியே இல்ல போல. நான் பேசு. ஹலோ, எங்க?
ஹலோ.
என்ன ஹலோ, எங்க இருக்கிறிய? எவ்வளவு நேரம் ஃபோன் அடிச்சு ஏன்பா எடுக்கல?
வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேம்மா, அதான் எடுக்க முடியல பத்துக்கா. பைக் ஓட்டிட்டு இருந்தேன்னு அதான் எடுக்கல.
அப்ப அங்க வந்துட்டீங்களோ? நான் வேற சாப்பிட்டுட்டு இருக்கிறேங்க, உள்ள வாங்க.
ஐயோ அங்க வரல லூசு, நாங்க எங்க வீட்டுக்கு வந்தாச்சு.
உங்ககிட்ட நான் எத்தனை நேரம் சொன்னேன் என்ன கூட்டிட்டு போங்கனே, உங்க பாட்டுக்கு போயிருக்கிறிய.
நாளைக்கு காலையில வரேனமா, அங்க கிராஸ் பண்ணி வந்துட்டு மத்துக்கு அதுக்கப்புறம் தான் நான் வந்தோன்னு கூப்பிடாம வந்துட்டோமே. அந்த டயர்டா இருந்தா வீட்டுக்கு வந்துட்டேன். நாளைக்கு காலையில நான் வந்து கூப்பிட வந்துருவேன்.
உங்களுக்கு என்ன நீங்க ஈஸியா சொல்லிருவிய. இனி அத்தைட்ட ஏச்சு வாங்குறது நான் தானே. ஏதாவது சொல்லிட்டு கிடப்பாவ. இவிய ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டே மாட்டேக்காவம்மா. என்ன சொல்லியா அத்தைட்ட ஏச்சு வாங்கணுங்க? ஏசுவாவ்ல அப்பவிய?
அவிய ஏசுனா ஏசிட்டு போறவ, நீ வாங்காத ஏச்சா. நாளைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. நல்ல நிம்மதியா தூங்கு. நாளைக்கு காலையில நான் வீட்டுக்கு வருவேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, எனக்கு ஆஃபீஸ் லீவு தானே. நாளைக்கு அங்க வந்து இருக்கேன்.
சரி, அத்தை ஏதாவது கேட்டாவளா?
கேட்டாவ கேட்டாவ. நான் சொன்னேன் அவ அங்கதான் இருப்பா, உங்களுக்கு என்னன்னு கேட்டேன். அந்த அளவு வாயை மூடிட்டு இருந்தாவ.
ஏங்க இப்படி சொன்னீங்க? ஒழுங்கா பதில் சொல்ல முடியாது.
ஒன்னும் அவிய நினைக்கலடே. இவ ஒருத்தி ஏதாவது சொல்லிட்டு இருப்பா. நீ போனை வை, நல்லா தூங்கு. நானும் தூங்க போறேன் சாப்பிட்டுட்டு. என்னையும் பேசிட்டே இருந்தா நம்மளதான் ஏசிட்டு இருப்பா. நம்ம சீக்கிரம் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்குவோம்.
என்ன சிந்து இவ்வளவு கோவமா பேசியா? ஒரு நாள் நின்னுட்டு போக வேண்டியதானே? அவ வரலன்னா ஏன் உங்க வீட்ல அங்க ஏசுவாவ்ளோ? இதை ஏசுவாவ உங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா? ஐயே, அம்மா நிக்காத மறந்து லூஸ் மாதிரி உளறிட்டேனே. என்ன சிந்து சொல்லு எதுனாலும்? அது ஒண்ணும் இல்லம்மா, ஏசலாம் ஒண்ணும் மாட்டாவள. யார் சொன்னா ஏசுவான்னு? நீ தானே இப்ப மருமகன்ட்ட பேசும்போது சொல்லிட்டு இருந்தா ஏசுவான்னு. இது ஒண்ணு சொல்லுவாவ்ளோ? ஏம்மா சும்மா சொன்னம்மா, யாருனாலும் கேட்க தானே செய்வாவ. இன்னைக்கு சாயங்காலம் வாரேன்னு சொன்னாலும் இன்னும் காணலையே அப்படின்னு தேடுவாவல்ல. அவ்வளவு பாசம் என் மேல, அதை தான் சொன்னேன். <laughs> அப்படியா? நானும் ஏதோ தப்பா நினைச்சிட்டேன். சரி, உங்க மாமி உன் மேல எதுவும் கோவப்படுவாவளோ அப்படின்னு நினைச்சிட்டேன் பாத்துக்க. ஏம்மா, அவியெல்லாம் ஏசவே மாட்டாவ தெரியுமா? ரொம்ப தங்கமானவியம்மா. அவியல மாதிரி ஒரு மாமியார் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். அதை விட்டுப்புட்டு நீங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க. இப்படியே இருந்தா நல்லதுதான். ஏன் அவிய அப்படிதான் இருப்பாவ. சரிம்மா, போனை தா, நீ சாப்பிட்டுட்டு வா, நான் அங்க போயிருக்கேன். ஆ. எம்மா, நல்ல வேளை சமாளிச்சிட்டேன். அம்மைக்கு தெரிஞ்சா கண்டிப்பா அப்பாட்ட சொல்லிடுவாவ, மாதிரி பெரிய பிரச்சனை ஆயிரும். நாளைக்கு ஏதோ சர்ப்ரைஸ் இருக்கு, சர்ப்ரைஸ் இருக்குங்க. அவ என்ன சர்ப்ரைஸா இருக்கும்?
என்ன பூரியா இன்னைக்கு?
ஆமாங்க, வந்திருந்து சாப்பிடுங்க வாங்க.
பூரிய போய் எவனாவது ராத்திரி கிடந்து தும்பானா? இவ ஒருத்தி ராத்திரி என்னத்த செய்யணும்னு தெரியாம செஞ்சுட்டு கிடப்பா. துவாசை ஏதாவது சுட வேண்டியதானே? எண்ணெய் பொருள்லாம் ராத்திரி சாப்பிட்டா வயிறுக்கு ஒரு மாதிரி இருக்கும், நெஞ்சு கரிச்சிட்டு வேற இருக்குமே.
எப்ப, அம்மா இது உங்களுக்காண்டி செய்யல, அண்ணனுக்காண்டி செஞ்சிருக்காவ.
ஆமா, அவ எப்பவுமே அவன் மேலதானே உயிரா நிப்பா. இப்ப ஏதோ கொஞ்ச நாளா ஏசிட்டு இருந்தா இப்ப மறுபடியும் பாசம் பொங்கிட்டா.
பேசாம வாய் மூடிட்டு சாப்பிடுங்க.
எப்ப, எதனால இந்த மாற்றம்னு தெரியல. உங்க தங்கச்சி மத்தியானம் வந்தாங்களா, அதுல இருந்து தான் கொஞ்சம் மாற்றமா தெரியுதுன்னு நினைக்கேன்.
யார் மக்களே, சின்ன பொண்ணா வந்தா?
ஆமா, அப்படிதான் அம்மா சொன்னாவ.
அப்படியா விஜயா?
ஆமாங்க, வந்தா. அவ வேற விஷயமா வந்தா. அவ அந்த இடத்துக்கு ஏதோ அப்ரூவல் வாங்கணும்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து ஆபீஸ் வரை போனாலாம். அப்படி எங்க வந்து பார்த்துட்டு போவோன்ட்டு வந்தா. வேற ஒன்றும் இல்லை, அவ ஏதோ சும்மா சொல்லிட்டு கிடக்கா.
சரி, என்னதோ எல்லாரும் சந்தோஷமா இருந்தா சரிதான். எம்மா, சாப்பிட வந்துட்டேன், பூரி வைங்க.
ஆ வா மக்களே, இதுல இரு. இன்னமுனே எடுத்துக்க.
எம்மா, செம டேஸ்டா இருக்குமா. நீங்க சாப்பிடலையா? சாப்பிடுங்க.
ஆ, சாப்பிடு சாப்பிடு மக்களே. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச பிறகு கடைசியில் நான் சாப்பிட்டுக்கிட்டேன்.
ஆமா விஜயலோ, மருமோள் எங்க?
ஆமா, இப்போ வந்து கேளுங்க. 7 மணிக்கு வீட்டுக்கு வந்தியல்ல, அந்த பிள்ளை ஒரு கையாவது தேடினியலா? நான் இங்கே கேப்பவோ கேப்போன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
கேட்கறதுக்கு அவ ஏதாவது ரூம்ல இருப்பாளான்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப சாப்பிடுறதுக்கு எல்லாரும் சேர்ந்து இருந்து சாப்பிடுவோம், பிள்ளைய காணலேன்னு தேடியேன். எப்ப? ஆ.
அவ அம்மா வீட்டு போயிருக்கா. காலையில தான் ஆபீஸ் போகும்போது கொண்டு விட்டேன். இனி நாளை காலையில போய் கூட்டிட்டு வந்துருவேன். அப்படியா? என்ன திடீர்னு கொண்டு விட்டுருக்கா? ஒண்ணு இல்லப்பா, சும்மா நிக்கிட்டு இருந்தா கொண்டு விட்டேன்.
எப்ப?
ஆ மக்களே,
அண்ணன் சும்மா சொல்லியா? அண்ணி கூட அம்மா சண்டை போட்டு கிடந்தாவ, அதனால அண்ணன் கொண்டு அங்க விட்டான்.
சண்டை போட்டாளா? விஜய் சண்டையே போட்டா?
சண்டைலாம் ஒன்றும் கிடையாது. சண்டைனா அடிச்சு பிடிச்சி அப்படிலாம் ஒன்றும் சண்டை போடல. சும்மா யாசனே கோவமா இருந்துச்சு. இப்போ எல்லா கோவமும் போயிட்டு. நாங்கள் அப்படி ஒன்றும் அடிச்சு போட்டு சண்டை போட்டுலாம் நடக்க மாட்டோம்.
எதுக்கு கிடந்து யாசுகாவல?
எப்ப உங்களுக்கு தெரியாதுல, நீங்க டெய்லி காலையில 5 மணிக்கு போயிருதிய. இங்க கடந்து பொடி சண்டையெல்லாம் எனக்கு தான் தெரியும். இப்போ ஒரு மாசமா ஒரே சண்டை தான்.
அப்படியா? நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை மக்களே. எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் விஷயம்.
சரி சொல்லாண்டமேன்னு பார்த்தேன். இன்னைக்கு ஏதோ சமாதானம் ஆயிட்டான்னு நினைக்கேன். ஏதோ அவளுக்கு பிடிச்ச பாயசம் எல்லாம் செஞ்சு வச்சிருக்காவ அம்மா.
அப்படியா விஜயா? சும்மா வந்த மருமூளை போட்டு ஏசிட்டு கிடக்காத, பாவம்ல அந்த பிள்ளையும்.
சரிங்க, நான் ஏச மாட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க.
சரி சரி. அல்ஜின் சாப்பிட்டானா அவன் பாட்டு உறங்கிட்டே கிடக்கான்.
அவன் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு.
சரி சரி. இவன் ஏன் நம்மள இந்த பறவை பார்த்தா? சரி, கண்டுக்கிடாத மாதிரி இருப்போம். அதோ அந்த பறவை போல பாட வேண்டும்.
யோ,
ஏன் இவன் இப்படி கத்தியா? ஆ என்ன வசந்தி?
உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கிறே? இப்போ உமக்கு டிவி பார்க்கறது மட்டும் தான் இங்க குறை இந்த வீட்ல.
யா வசந்தி, கிறுக்கா பிடிச்சாலையா? நான் ஏமாட்டி தானே இருந்து டிவி பார்த்துட்டு இருக்கேன், உனக்கு என்ன செய்வு?
எனக்கு என்ன செய்வா? எனக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கு.
அதெல்லாம் பார்த்தாலே தெரிவு. 1000 ரூபா அந்த ரிமோட்டு தூக்கி வீசியது பாரு.
ஆமா, இந்த 1000 ரூபாய் யார் சம்பாதிச்சது? நான் சம்பாதிச்ச ரூபா தானே.
நீ சம்பாதிச்சா என்ன, இல்லைன்னா நான் சம்பாதிச்சா என்ன? யார் சம்பாதிச்சாலும் இந்த வீட்டுல உள்ள பொது ரூபா தான் அது. சும்மா தூக்கிலாம் வீசப்படாது.
அதெல்லாம் நீர் எமக்கு சொல்லி தரேன்டா. ஆமா, வட்டி கடனுக்கு இவ்வளவு ரூபாய் எடுத்திருக்கியே, யாரு குடுக்கிறதுக்கு எடுத்தா? என்னத்துக்கு? என்கிட்ட ஏதாவது சொன்னியே?
இவளுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சு?
என்னையா எனக்கு இது எப்படி தெரிஞ்சு நினைக்கிறியோ? என் காதுக்கு எல்லாம் வந்துரும். சொல்லு, யாருக்கு குடுக்கிறதுக்கு இந்த ரூபா வாங்கினா?
கழுத்து கூட வசந்தி வலிக்குது.
நீ சொல்லாம நான் விட மாட்டேன். யாருக்கு கொடுக்க வாங்கினா அது மட்டும் எனக்கு தெரிஞ்சா போதும்.
இங்க நான் யாருக்கு வேணாலும் கொடுப்பேன், அதை கேட்கக்கூடிய உரிமை உனக்கு கிடையாதாமா.
என்னது எனக்கு கிடையாதா? நான் யாரு உமக்கு? உங்க பொண்டாட்டி தானே. எனக்கு தெரியாம உன் கடன் வாங்குவியோ? அந்த கடன்காரன் என்கிட்ட வந்து அந்த கேள்வி கேட்டுட்டு போறான். அது வரைக்கும் என்ன செஞ்சுட்டு இருந்தா? எப்ப வாங்கின கடன் இது?
அவன் வந்து கேட்டா நீ சொல்லணும். ரெங்கநாதன் வந்து கேட்டிருப்பான், அவன்கிட்ட சொல்லணும். என் மாப்பிள்ளை வாங்கின கடனை அவர்கிட்டயே கேளுங்க, என்கிட்ட கேட்க கூடாதுன்னு. அதை விட்டுட்டு என்கிட்ட வந்து சாடிட்டு நிக்கா.
இப்ப நான் சாடி என்ன சாடலையோ, அந்த ரூபாயை யாரு கொண்டு கொடுத்தா?
உன்கிட்ட சொல்ல முடியாது வசந்தி, அவ்வளவுதான்.
நீ இப்ப சொல்லல, நான் வெளியே தூக்கி போட்டு கதவை பூட்டிடுவேன். கஞ்சி தண்ணி கூட உனக்கு கிடைக்காதாமா?
நீ ஒண்ணு எனக்கு ஒண்ணு தராண்டா. நீ தரலன்னா எனக்கு தரதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சியோ?
என்னையா இந்த பேச்சு பேசியா? நானே எப்படி வெந்து போய் உட்கார்ந்திருக்கேன், இப்படி இந்த ஆளு கடன் எடுத்து வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு. இவன் என்னடா எக்காலமா பேசிட்டு இருக்காரு?
நான் அப்படிதான் பேசுவேன்.
நேரு வாயை கிழிச்சு போடுவேனே, அப்படிதான் பேசுவேன்னு சொல்லிட்டு இருந்தானா? நேரு ஆமா, நான் தரலனாலும் எனக்கு ஆள் இருக்குங்கிறியே, யார் இருக்கா உனக்கு? ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறியோ?
வசந்தி.
எம்மா! அம்மா! என்னையா கையில ஒரு மாதிரியா நீளுது? எனக்கு அடிக்க தெரியல.
எங்க ஒரு அடி அடி பாப்போம், மாதிரி பறந்துருவல்ல நீ.
ஏன் இப்படி ரெண்டு பேரும் சண்டை போடியாவ? எம்மா, சண்டை போடாதீங்கம்மா. நீ சும்மா இருக்கியானா? உனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒரு ஓரத்துல இருந்து நடக்கிறது மட்டும் வேடிக்கை பாரு. ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, பயமா இருக்கு எனக்கு. பயமா இருக்குன்னா வெளிய போ. யோ, என்னைய அடிச்சிட்டல்ல?
ஓ, என்னைய அடிச்சிட்டியா சோட்ல? போ போ.
எம்மா! ஆ, கடவுளே, வலிக்குதே.
அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. புருஷன் மேல கைய வச்சா என்ன ஆகும்னு இப்ப வந்து தெரிஞ்சுக்க.
அடிச்சிட்டு போறத பாரு. இவன் இன்னைக்கு. யோ, என்னைய உனக்கு என்னைய அடிச்சிட்டு போறியா? கைய முறிச்சு விடுவாமா.
வசந்தி, கை வலிக்கும் விட்டு அடிச்சு போடுவேன்.
இந்த அடிச்ச கையை இப்படா முறிக்காம உன்னை விட மாட்டேன்.
ஓ, வலிக்கு வசந்தி.
நீ சொல்லு, அப்பதான் விடுவேன். எங்க கடன் வாங்கினா, யாருக்கு வாங்கினா?
சொல்ல முடியாது.
முடியாதா? போ அந்தால. இப்ப மாதிரி சொல்றியா?
நீ காலை விட்டுட்டே சொல்லி.
நீ சொல்லு, நான் காலை விடேன்.
சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டியா?
ஓ, கால் வலிக்கும் வசந்தி, காலை எடு.
சொல்லது வர காலை எடுக்க மாட்டேன். இப்படிதான் நிப்பேன் மேல. ஆ!
யாருகிட்ட? என் காலையா பிடிக்க?
எம்மா! எட்டி, பரீட்சை இன்னைக்கு நல்லா எழுதுனியா?
ம், ஆமாம்மா, பரவாயில்லாம எழுதியிருக்கேன்.
பாத்தியலாமே இவள படி படின்னு சொல்ல நேரம்லாம் படிக்க மாட்டா. பரவாயில்லாம எழுதிருக்கலாம். எத்தனை மார்க் டி வரா?
ஒரு 50க்குள்ள எடுப்பேன்.
<laughs> 50ல ஒரு மார்க்காம. சிரிக்காதடி, அவளால அவ்வளவுதான் படிக்க முடியும். ராணி அத்தை. ஏன் மக்கா, என்னாச்சு? ஏன் இப்படி அழுதுட்டு வரா? சொல்லு மக்கா. எங்க அம்மாவும் அப்பாவும் கிடந்து சண்டை போடியாவ. கொஞ்சம் வாங்கலாம். சண்டை போடியாவளா? வாரேன் வாரேன், போ. எட்டி, இங்க இருந்துக்கிடுங்க, அங்க ஒண்ணு வராண்டானே. நான் போய் என்னன்னு கேட்டு வரேன்.
ஆ, சரிம்மா.
எதுக்கு இப்படி ராத்திரி கிடந்து சண்டை போடியாவ? என்ன விஷயம்?
எனக்கு என்ன தட்டி தெரியும்? நானும் தானே ஸ்கூல் போறேன், வீட்லயே இருக்கேன். என்கிட்ட கேக்கா?
கேட்டம்மா தெரியுமானு.
தெரியாது அம்மா, வந்தோடனே கேட்போம். ஆ ஆ.
ஏய், வெளியாவது நின்னு எட்டி பாக்க மாட்டி?
வேண்டாம், அம்மா பார்த்தானா தோலை உரிச்சு விடுவா. இப்படி சண்டை நடக்கிறதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கால.
சரி அம்மா, போவல. சே, சண்டை பார்க்க என்ன ஜாலியா இருக்கும். இவ ஒருத்தி வரைய மாட்டாக்கா, நம்மளே போட மாட்டா அப்படின்னு சொல்லி கொடுத்துருவா.